நான் ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்ல கட விரும்புகிறேன். அதாவது பிஜேபி ஆட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆண்டுகளாக அவங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தின்படி இந்து முஸ்லீம் மக்களுக்கு இடையே ஒரு பிளவை ஏற்படுத்தி அவர்களுக்குள்ளே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி, ஒரு பீதியை உண்டு பண்ணி, மத வெறியை தூண்டி அதன் மூலமாக வாக்கு வங்கியை அரசியல் நடத்தி இரண்டு தேர்தல்களை வெற்றி பெற்றுள்ளார்கள். அவருடைய நோக்கம் காங்கிரஸ் கட்சியை இந்துக்களுக்கு எதிரியாக சித்தரிப்பதுதான். காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் இந்துவுக்கு எதிரி அல்ல. ஆனால் இந்துத்துவா கொள்கை நாங்கள் எதிர்க்கிறோம், காங்கிரஸ் கட்சி எதிர்க்கிறது. இந்துத்துவா கொள்கை என்றால் என்ன? இந்துக்களை கொலை செய்வது இந்துத்துவாவுடைய கொள்கை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், ராமர் கோயில் கட்டுகிறார்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய இந்துக்களும் வரவேற்கிறோம், சந்தோஷப்படுகிறோம், அதில் ஒன்றில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பூமியிலே அவதாரம் எடுத்த ராமருடைய மிக சிறந்த பக்தர், அவருக்கு அந்த மாதிரி பக்தரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க முடியாது. மிக சிறந்த பக்தர் என்றால் நம்ம அண்ணல் காந்தியடிகள் மகாத்மா அவர்கள். ராமர் மேல் அவ்வளவு பக்தி உடையவர், இந்து அவர். அவரை கொலை செய்தவர் யார்? கொடியவன் கோட்சே. அவன் யார்? அவன் இந்துத்துவா கொள்கை உடையவன். அவன் காந்தி, மகாத்மா காந்தி அவர்களை சுட்டுக் கொன்றான். சுட்டுக் கொன்றவுடன் கீழே விழுந்து இறக்கும் போது கூட மகாத்மா காந்தி அவர்கள் ஹே ராம் என்றுதான் சொன்னார். இறக்கும் தருவாயிலே, தான் உயிர் போகும் தருவாயிலே ராமரை தான் சொன்னான். அவன் எவ்வளவு ஒரு இந்து பத்திலா? ஆனால் கொலை செய்தவன் யார்? இந்துத்துவா கொள்கையுடையவன். யாரெல்லாம் இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை எதிர்க்க தயங்குகிறானோ அவர்களை, இந்துக்களை கொலை செய்யும் நோக்கமுடையவர்கள் தான் இந்துத்துவ கொள்கை. இந்துத்துவ கொள்கை என்ன? இந்தியாவில் இந்துக்கள் மட்டுமே வாழ வேண்டும், மற்ற மதத்தினர் யாரும் வாழக்கூடாது, அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும், கொலை செய்தாவது அவருடைய பயமுறுத்த வேண்டும் என்று எண்ணமுடையவர்கள் இந்துத்துவ கொள்கை. அதை காங்கிரஸ் கட்சி எதிர்க்கிறது. இதன் காரணமாக அவர்கள் சித்தரிக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சி இந்துக்கு விரோதமான கட்சி என்றே சித்தரிக்கிறார்கள். முதலில் அந்த சித்தாந்தத்தை நாம் முறியடிக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி தோழர்களும் பொதுமக்களும், காங்கிரஸ் கட்சியானது அனைத்து மதத்துக்கும் உரிய கட்சி. ராகுல் காந்தி அவருடைய இளைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நடந்து கொண்டார், நடந்து சென்றார். காஷ்மீரிலே நான் கேட்கிறேன், மோடியோ அமித்ஷாவோ உன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒரு மத்திய மந்திரி நடந்து செல்ல முடியுமா ஜம்மு காஷ்மீரிலே? ஆனால் என்னுடைய தலைவன் ராகுல் காந்தி அவர்கள் நடந்து சென்றால் காஷ்மீர் மக்களே ரோட்டில் வந்து நின்றார்கள். கடும் பணியிலும் குழந்தைகள் முதல் வயதானவர்கள் அனைவரும் வந்து வரவேற்றார்கள். பெரிய மாற்றத்தை இவருடைய நடைபயணம் காஷ்மீர் மக்களிடத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை, மக்கள் ஒற்றுமை என்ற முதல் வெற்றி காஷ்மீரிலே பெற்றுள்ளார் ராகுல் காந்தி அவர்கள். அடுத்த வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் மிகப்பெரிய தேர்தலிலே வெற்றி பெற்று ராகுல் காந்தி அவர்களை நாம் பிரதமராக வேண்டும்.
இந்த இந்து முஸ்லீம் என்று பிளவை ஏற்படுத்தி அதற்கு பின்னால் சூட்சுமம். கேஸ் விலை ஏறினா அதை பத்தி நினைக்க மாட்டாங்க, பெட்ரோல் விலை ஏறினாலும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா மதத்தை சொல்லிட வேண்டியது, சண்டையை சொல்லிட வேண்டியது, அவன் முஸ்லீமு இவன் இந்து, அவன் இப்படி பண்றான் இப்படி பண்றான்னு ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விட்டு மக்களை உண்மையான பிரச்சனை, வேலை இல்லை, இளைஞர்கள் வேலை இல்லாமல் அலைகிறார்கள், இந்த பிரச்சனையை அவர்கள் கவனத்துக்கு வரக்கூடாது, அவர்கள் சிந்திக்க கூடாது என்ற எண்ணத்தில் அவர் மூளை சிதைவை செய்வதற்காக மதத்தை சொல்லி பிளவுபடுத்த முடிகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே அவர்களால் முடியாது. வட இந்தியாவிலே கொஞ்சம் அவர்கள் கல்வி குறைவாக இருக்கிறதால் இந்து மதத்தினரை மதத்தை சொல்லி அவர்கள் பிளவுபடுத்த பார்க்கிறார்கள். இன்று ஒரு விஷயம் இருக்கு அதுக்கு பின்னால. இந்த மத பிரச்சனையை ஏற்படுத்துவதால் நீங்க முத முத பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரர் வரும்போது கிழக்கிந்திய கம்பெனி வந்தாங்க இந்தியாவுக்கு. அவர் வந்து இங்க இருக்கிற வளத்தையும் செல்வத்தையும் கொள்ளையடித்து சென்றார்கள். இன்று கொள்ளை அதே இது நடை நடக்கிறது. என்ன நினைக்கிறேன்னா, இந்தியாவுள்ள அனைத்து செல்வங்களையும் ரயில்வே அரசு நிறுவனங்கள், railway, airport, L I C, bank, state bank, இந்த மாதிரி வங்கிகளை பூரா மக்கள் பணத்தை பூரா யார் கொள்ளையடிக்கிறார்கள்? குஜராத்தை சேர்ந்தவர் கொள்ளையடிக்கிறார் கொள்ளையடிக்கிறார்கள். அதற்கு மோடியும் அமித்ஷாவும் உறுதுணையா இருக்கிறார்கள். இது மக்கள் இதை பத்தி பேசக்கூடாது, சிந்திக்க கூடாது என்ற எண்ணத்தில் தான் ஒரு மாயையை உருவாக்கி மத வெறியை உருவாக்கி அம்பானி யார், அதானி யார், எனக்கு முன்னால் பேசிய அன்பர் சொன்னார், ரஷ்யாவிலிருந்து நமக்கு இந்தியாவுக்கு குறைந்த விலையில் குரூட் ஆயில் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கு விலை உலகத்திலே அதிகமாக பெட்ரோல் டீசல் விலை விற்கப்படுகிறது. குறை விலை இந்த குறைந்த விலையில் வாங்கி அது எங்கே கொடுக்குறாங்க என்றால் குஜராத்தில் இருக்கின்ற அம்பானியுடைய ஆயில் நிறுவனத்துக்கு அந்த குறைந்த விலையை கொடுக்கிறார்கள். அவர்கள் அதை சுத்திகரித்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி சென்று லாபம் சம்பாதிக்கிறார்கள். யாரு? குஜராத்துக்காரன். கொள்ளையடிப்பவன் இன்னொருத்தன் யாருன்னா அதானி. ஆனால் அனைத்து நம்முடைய சொத்துக்களையும் அரசாங்க சொத்துக்களையும் நேரு காலத்தில் உருவாக்கப்பட்ட அரசாங்க சொத்துக்களை குஜராத்காரர்கள் கொள்ளையடிப்பதற்கு மோடியும் அமித்ஷாவும் மறைமுகமாக உடனடியாக இருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மக்களிடம் எடுத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இதற்கு அடித்தளமாக அமைய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.